அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, பேரித்தம்பளம் உண்மையிலேயே அது ஒரு அதிசயம். இஸ்லாத்தில் பேரித்தம்பளத்தை பிரிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வெறும் பேரித்தம்பளமும் தண்ணீரும் மட்டும் சாப்பிட்டு நீண்ட நாட்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். சஹாபாக்களும் அதில் விதி விலக்கு அல்ல. பேரித்தம்பளத்திலே அத்துணை சத்துக்களும் நிறைந்து காணப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே 22 இடங்களிலே பேரித்தம்பளத்தை பற்றி பேரித்தம் என்ற வார்த்தையை குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, வஹுஸி இலைக்கி பிஜிதிஇன் நஹ்லத்தி துசாகித்து அலைக்கி ருத்தபன் ஜனியா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கர்ப்பமான போது அவர்கள் ஓரமாக ஒதுங்குகிறார்கள். ஒரு நதியின் அந்த ஓரத்தில் ஒதுங்குகின்ற நேரத்திலே ஜிப்ரீலின் மூலமாக அவர்களை அழைத்து வஹுஸி இலைக்கி பிஜிதிஇன் நஹ்லத்தி, இந்த ஓடையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த பேரித்தம் மரத்தை உலுக்கி அதில் விழக்கூடிய புதிய பழங்களை எடுத்து சாப்பிடுங்கள் என்பதாக சொன்ன தகவல்கள் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியது. எனவே கர்ப்பஸ்திரியாக இருப்பவர்கள் பேரித்தம்பழத்தின் மூலமாக அதிக நலவுகளை பெறுகிறார்கள். அவர்கள் உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது, குழந்தையினுடைய சத்து கிடைக்கிறது. பேரித்தம்பழத்தின் மூலமாக கர்ப்பஸ்திரிக்கு எல்லா வகையிலும் உகந்த ஒரு சத்து கிடைக்கிறது. அது மிகவும் நலம் பயக்கக்கூடியது என்பதாக விஞ்ஞானமும் குறிப்பிடுகிறது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மையில் பேரித்தம்பழத்திலே மருத்துவம் இருக்கிறது என்ற ஹதீஸும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது. தினமும் அஜுவா பேரித்தம்பழம் 7 சாப்பிடுபவர்களுக்கு அவர்களுக்கு மந்திரத்தால் ஏற்படுகின்ற நோய், விஷக்கடியால் ஏற்படுகின்ற நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, தினமும் காலையிலே 3-4 பேரித்தம்பழம் சாப்பிடுவதை வழமையாக கொள்ள வேண்டும் என்பதாகவும் அறிவியல் பூர்வமாக சொல்கிறார்கள். ஆக அதிகம் பேரித்தம்பழங்களை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும், நமது பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். அனைவருமே பேரித்தம்பழங்களை விரும்பி சாப்பிட வேண்டும். அதில் ஏராளமான சத்துக்கள் இருக்கிறது. மலச்சிக்கலுக்கு, வயிற்று கோளாறுக்கு உள்ளவர்கள் பேரித்தம்பழத்தை தொடர்ந்து சாப்பிடும் போது ஆயுர்வேதத்தின் படியும் பேரித்தம்பழம் இந்த வயிற்று நோய்க்கு சிறந்த மருந்தாக இருக்கிறது. பேரித்தம்பழத்திலே குளுக்கோஸ், பிரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் போன்ற இயற்கையான சர்க்கரைகள் இருக்கிறது. அது ரத்தத்தில் உறிஞ்சப்பட்டவுடன் ஆற்றலை அதிகரிக்கிறது. சோர்வாக இருக்கிறவங்க 1-2 பேரித்தம்பழம் சாப்பிடும் போது அவர்கள் அந்த சோர்வில் இருந்து நீங்கக்கூடியதை உணர்வார்கள். பேரித்தம்பழத்திலே நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. பேரித்தம்பழத்தை தொடர்ந்து உட்கொள்ளும் போது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை அது குறைக்குது. திடீர் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் ஆபத்தை குறைக்குது. இதுல உள்ள பொட்டாசியம் மற்ற அனைத்து இதய நோயாளிகளுக்கும் உள்ள அபாயத்தையும் இது குறைக்கிறது. பல்வேறு காரணங்கள்னால உடல் எடை குறைய ஆரம்பிச்சவங்க பேரித்தம்பழம் சாப்பிடும் போது உடல் குறைப்பை, அந்த உடல் இழப்பை சரி செய்து எடை அதிகரிப்பதுல மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது பேரித்தம்பழம். பேரித்தம்பழத்தினுடைய வைட்டமின்கள், பொட்டாசியம் நிறைந்திருக்கிறதன் காரணமாக நரம்பு மண்டலத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக மூளைக்கான சக்தியை அதிகரிக்கிறதுல பேரித்தம்பழம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது என்பதாக நாம் காண்கிறோம். ஆக பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பெறுவோம். அது ஒரு அற்புதமான கனி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு கூட ஒரு மரம் இருக்கிறது, அது முஸ்லிமுக்கு ஒப்பானது என்று சஹாபாக்களிடத்திலே கேட்க, அங்கு இருந்த ஒரு குட்டி சஹாபி எனக்கு அது தெரிஞ்சிச்சு, ஆனா கண்ணியத்தை கருதி நான் சொல்லல அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மரம் யா ரசூலல்லாஹ், முஃமினுக்கு இணையான ஓமையான மரம் எதுன்னு கேட்கையில அது பேரித்தம்பழம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரித்த மரத்தை சுட்டி காட்டுவாங்க. பேரித்த மரத்தினுடைய பயன்கள் ஏராளம். பேரித்த மரத்தினுடைய அந்த பயன்களை போலவே முஃமின்களின் மூலம் பயன்கள் ஏராளம் என்பதை உவமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதிக சத்துக்கள் நிறைந்த பேரித்தம் பழங்களை அவசியம் தினமும் ஒவ்வொருவரும் 3 பழங்களாவது சாப்பிட வேண்டும். எனவே பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு சக்தியை பெற்று இறைவனை வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.